வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்சு செய்ய போகிறேன். லஞ்சுக்கு சாதம் வச்சுட்டேன். சாதம் வெந்துருச்சு. முருங்கைக்கீரையும் பருப்பும் போட்டு கடைஞ்சிட்டு கொஞ்சம் முருங்கைக்கீரை எடுத்து பேரன் பருப்போட முருங்கைக்கீரையை போட்டால் சாப்பிட மாட்டான். அதனால் அவனுக்கு கொஞ்சம் சூப்பு வச்சு கொடுக்க போகிறேன். நான் எப்படி வைக்கிறேன்றதை காமிக்கிறேன். சாதம் வெந்துருச்சு. சாதத்தை வடிச்சிட்றேன் பாட்டி. நல்லா வெந்துருச்சு சாதம். இப்போ சாதத்தை பாட்டி வடிச்சிட்றேன். இப்போ அடுப்பில் சட்டி வச்சிட்றேன். சாதம் வடிச்சிட்டேன் பாட்டி. பாருங்கள், தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள், நூறு கிராம் பருப்பு களைஞ்சி வச்சுருக்கேன். பாட்டி ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுறேன். அதில் ஒரு பச்சை மிளகா பாருங்கள், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெள்ளை வெங்காயம் பல் வந்து ஒரு பத்து பல் ஒரு தொளிச்சு வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு இருபது வெங்காயம் வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது கூடயே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றுறேன் பாட்டி. மேலே பொங்கி வராது. இது வெந்து வரும்போது முருங்கைக்கீரையை போட்டுடலாம். அந்த பாருங்கள், முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கிறேன். உருவி அலசி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வெந்து நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வந்த அப்புறம் கீரையை போடலாம். முருங்கைக்கீரை சூப்பு வைக்கிறதும் உங்களுக்கு இந்த வீடியோவிலேயே காமிக்கிறேன். இது வந்து பருப்பு நல்லா வேகட்டும். காலையில் பார்த்தீங்கன்னா பேரனுக்கு வெறும் டி அவனுக்கு மட்டும்தான் டிஃபன் செஞ்சு லஞ்சு லஞ்சும் டிஃபனும் அவனுக்கு கொடுத்து விட்டேன். நாங்கள் வந்து நேற்று கொஞ்சம் சாதம்லாம் நிறைய மிச்சமாயிருச்சு, தண்ணி ஊற்றி வச்சேன். காலையில் எல்லோரும் பழைய சாதம் தான் சாப்பிட்டோம். காலையில் எல்லோரும் பழைய சாதம். பழைய சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு பாட்டி ஒன்று செஞ்சேன். சாதம் நிறையா பழைய சாதம் நிறையா இருந்ததுனால கத்திரிக்காய் வந்து ஒரு புளி ஊற்றி வெஞ்சனம், அதை நாங்கள் வெஞ்சனம்னு தான் சொல்லுவோம். அது செஞ்சேன், ரொம்ப நல்லாயிருக்கும் பழைய சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு. அது செஞ்சேன். அது ஒரு நாளைக்கு எப்படி செய்கிறதுன்னு புளி ஊற்றி மிளகா பொடியெல்லாம் போட்டு தாளித்து பண்ணியிருக்கிறேன் பாட்டி. இது வந்து கத்திரிக்காய் வெஞ்சனம்னு சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பழைய சாதத்துக்கு. நிறையா பண்ணேன் பாட்டி. காலி ஆயிடுச்சு, இவ்வளோ இருக்குது, எடுத்து வச்சுருக்கிறேன். காலையில் இதான் நாங்கள் பழைய சாதம் தான் குடித்தோம் எல்லாருமே. கொஞ்சம் இருக்குது பாட்டி, மதியானத்துக்கு குடிச்சிக்கிறேன். லஞ்சு செய்கிறேன் மதியானத்துக்கு. காலைல அவனுக்கு மட்டும்தான் என்ன பண்ணேன், ஆம்லேட் போட்டு வெரைட்டி சாதம், நம்ம இது என்ன பீன்ஸு, டபுள் பீன்ஸ் போட்டு கொஞ்சம் தாளித்து அவனுக்கு சாதம் செஞ்சு கொடுத்து விட்டேன். அவன் சாப்பிட்றதுக்கு தோசை எடுத்து சாப்பிட்டான். அவனுக்கு இல்லை, அவனுக்கு மட்டும்தான் சூடாக செஞ்சு கொடுத்தோம். நாங்களாம் பழைய சாதம் தான் சாப்பிட்டோம். பழைய சாதம் இருந்தால் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி தயிர் ஊற்றி வச்சுருங்க, கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப நல்லது காலையில் குடிச்சிட்டிங்கன்னா. அது காலையில் நாங்கள் முடிஞ்சிருச்சு. இப்போ சாதம் வடிச்சிட்டேன். முருங்கைக்கீரை பருப்பு முருங்கைக்கீரையும் போட்டு கடைய போகிறேன். முருங்கைக்கீரை சூப்பு. இந்த வெஞ்சனமே போதும் மதியானத்துக்கு. இந்த பருப்பு கூட தொட்டுக்கிறதுக்கு போதும். அது வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். இது கூட நான் பொரியல் செஞ்சேன்னா இது மிச்சமாயிரும், அதனால் செய்ய மாட்டேன் பொரியல். ஓகேவா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்னொரு நாளைக்கு வீடியோ போடுறேன் எப்படி செஞ்சேன்றது. இந்த வெஞ்சனம் கத்திரிக்காய் வெஞ்சனம் எப்படி செஞ்சேன்றதை புளி ஊற்றி நான் காமிக்கிறேன். சரி, பருப்பு நல்லா வேகட்டும். ஏன் பாட்டி இப்போ இதெல்லாம் காமிச்சேன் அப்படின்னு சொன்னால், எதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம செய்கிற பொருளெல்லாம் நல்லா ஆரோக்கியமான பொருள். அதனால் வேஸ்ட் பண்ணாமல் ரேஷனில் அரிசி வாங்குங்க, பருப்பு வாங்குங்க, பருப்பு வாங்கி வடை சுடுங்க, அரிசி வாங்கி இட்லிக்கு போடுங்க. நான் ரேஷன் அரிசி தான் என்றைக்கு நான் எனக்கு நான் ரேஷன் கார்டு வாங்கினேனோ, ரேஷன் கார்டு இல்லாமல் போது மாமியார் வீட்டு ரேஷன் கார்டில் சத்தியமங்கலத்தில் வாங்கி இட்லிக்கெல்லாம் போட்டுக்குவேன். எனக்கு இங்கே வந்து நான் ரேஷன் கார்டு அங்கேயே வாங்கிட்டேன் கொஞ்ச நாள் பொறுத்து. இங்கே வந்து சென்னைக்கு வரும்போது மாற்றிட்டேன். சத்தியிலேருந்து அங்கேருந்து வரும்போதே எல்லாம் எழுதி வாங்கிட்டு வந்தேன். கேஸு ரேஷன் கார்டெல்லாம் மாற்றி வாங்கிட்டு வந்து இப்போ இங்கே நான் ரேஷன் அரிசியை தான் இட்லி தோசைக்கெல்லாம் போடுவேன். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு, மலர்ந்துருச்சு. இந்த டைம் வந்து நம்ம கீரையை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா மலர்ந்துருச்சு பருப்பு. இந்த மாதிரி மலர்ந்த டைமில் நம்ம முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். ரொம்ப பருப்பு குழஞ்ச அப்புறம் போட வேண்டாம், இந்த டைம் போட்டுக்கோங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை போட்டுக்கிறேன் பாட்டி. முருங்கைக்கீரை இப்போ எல்லா கடையிலையும் விற்கிது. எனக்கு அந்த மழை வரும்போது ரெண்டு மூணு கொப்பு அப்படியே விழுந்துருச்சு. அதை வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உருவி வச்சுருந்தாலும் வேஸ்ட் வேஸ்ட் ஆயிரும். நம்ம அம்மா நம்மளுக்கு பால் ஊட்டுற மாதிரி நினச்சிக்கிட்டு முருங்கைக்கீரையை சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு சத்தான முருங்கை சத்தாக எல்லா சத்தும் அதில் அடங்கியிருக்குது. நம்ம குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுங்க. வரும் சந்ததிங்கெல்லாம் நோய் நொடி இல்லாமல் இருக்கட்டும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் அதை தான் சொல்லுவேன். இந்த மாதிரிலாம் நம்ம ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். இதெல்லாம் இந்த முருங்கைக்கீரையெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அது பொடி பண்ணுங்கள். நிறைய வீடியோ பாருங்கள். வீடியோவில் நிறைய பொடி எப்படி பண்ணுறது எல்லாமே சொல்லி சொல்லித்தர்றாங்க. எல்லாமே பண்ணுங்கள், வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறையா இருந்துச்சுன்னா ஒரு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியை எப்படி வேணாலும் சூப்பு வச்சு குடிங்க, டீ வச்சு குடிங்க. அது கூட கொஞ்சம் கடலை பருப்பு துவரம் பருப்பெல்லாம் வறுத்து போட்டு பொடி பண்ணி சாதத்தில் வச்சு பசஞ்சு சாப்பிடுங்க. எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். நம்ம பொருள்லாம் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது. எல்லா சத்தும் முருங்கைக்கீரையில் இருக்குது. இப்போ நம்ம வாங்குகிற கீரையில் கூட எல்லாம் கெமிக்கல் போட்டு எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கீரை வந்து இவ்வளோ இவ்வளோ ஹைட்டில் ஒரு ஒரு ஹைட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் அப்போல்லாம் இருக்காது கீரை. அப்படியே சிறுகீரையை பார்த்திங்கன்னா குச்சி மாதிரி வளர்ந்து வந்திருக்குது, மேலே மட்டும் கொஞ்சோண்டு கீரை இருக்குது. அதெல்லாம் யூரியாவில் வர்றது. யூரியா போட்டோன்னு பெருசாக வந்துடுது, மேலே மட்டும் கொஞ்சம் கீரை இருக்கும். அந்த கீரையை வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நாளைக்கு செய்யலாம், இன்றைக்கி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு பாருங்கள், எல்லாம் அப்படியே கொச கொசன்னு ஆயிரும். முருங்கைக்கீரை வந்து நம்மளுக்கு இயற்கையாக வளர்றது. இதில் எல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இதை வாங்கி ப அப்பப்போ பயன்படுத்தணும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்க கற்றுக்கோங்க. இப்போ பாருங்கள், பா சாப்பிட மாட்டாங்க, அதனால அவனுக்கு நான் சூப் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன்.
திறந்து பார்ப்போம். இப்போ நான் பாட்டி மூடி போட்டுட்டேன். கொஞ்சம் கீரை வேகட்டும்ன்ட்டு. இன்னும் கொஞ்சம் வேகணும் கீரை. கொஞ்சம் வெந்தால் தான் அது கடையிறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளேயும் பாட்டி டீ போட்டுட்டேன். பாருங்கள், டீ போட்டாச்சு. டீ குடிக்க போகிறேன் பாட்டி. இடையில இந்த மாதிரி கொஞ்சம் டீ போட்டு குடிப்பேன். பாட்டி டீ போடுறதை காமிக்கலை. டீ குடிச்சிட்டு வரேன் பாட்டி. அதுக்குள்ளேயும் அது வெந்துடும். நல்லா வெந்துருச்சு. இதை இறக்கலாம். பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு லிட்ரு தண்ணி வந்து ரெண்டு லிட்ரு தண்ணி தான் ஊற்றணும். க ரெண்டரை லிட்ரு கூட ஊற்றிக்கோங்க, பரவாயில்ல. இந்த ரெண்டு ரெண்டரை லிட்ரு ஊற்றுனீங்கனாக்கா ஒன்றரை ஒரு லிட்ரு தண்ணி வற்றிடணும் நம்ம கீரை போட்ட உடனே. இருங்க, கீரை தண்ணி நல்லா சூடாகட்டும். பாட்டி கீரை போடும்போது சொல்கிறேன் என்னென்ன போடணும்னு. பாட்டி பாருங்கள், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம். இது மூணு எடுத்து வச்சுட்டு பாருங்கள், நல்லா கடைஞ்சிட்டேன். போதும். இதுக்கு மேலே கடைஞ்சிங்கன்னா கசப்படுத்துகிறோம். கீரையை ரொம்ப நேரம் கடையக்கூடாது. இது பக்கத்து அடுப்பில் எடுத்து வச்சுட்டு தாளிச்சிடலாம். சூப்பு பாருங்கள் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். நல்லா வேக வேக என்ன ஆகும்னா கீரையோட சாரெல்லாம் அதில் இறங்கிடும். பாருங்கள், இப்போ தண்ணி எப்படி கலராகிடுச்சு பாருங்கள். கீரையோட சாரெல்லாம் அதில் இறங்கிடும். எண்ணெய் ஊற்றிக்கிறேன், கடலெண்ணெய் ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ அதில் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் நான் கீரைக்கு போட்டிருக்கிறேன். அதனால் நான் நாலு நாலு வர மிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு. பார்த்திங்கன்னா ஒரு நாலு வர மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுதான் அதுக்குடைய காரம். அதில் பச்சை மிளகா ஒன்று தான் போட்டிருக்கேன் பாட்டி. நல்லா பொரியட்டும். நல்லா வெடிக்கணும். சீரகம் செவந்து வரணும். அப்போ தான் நம்ம செய்கிற குழம்பு வந்து நம்ம தாளிப்பு அதில் போட்டும் போ போடும்போது அதோடைய மணம் வரும். சீரகம் நல்லா செவந்து வரணும். கடுகு நல்லா வெடிக்கணும். பாருங்க, கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வரமிளகாய் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ பாருங்கள், வரமிளகாயும் நல்லா செவந்து போயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தூக்கி இங்கே வச்சுட்டு மெதுவாகவே செய்யுங்க, ரொம்ப அவசரம் வேண்டாம். நீங்கள் எது செஞ்சாலும் நிதானமாக செய்யுங்க. பாருங்கள், இப்போ ஊற்றிக்கிறேன். தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, கெட்டியாகவே இருக்கட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கெட்டியாக தான் பாட்டி செஞ்சுருக்கிறேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ரெடி ஆயிடுச்சு. அந்த அந்த ஸ்டவ்வில் இறக்கி வச்சிடலாம். சூப்பர் எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்ப்போம்.
பார்த்திங்கன்னா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் இந்த பாதாம் பாதாமும் வால்நட்டும் அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. இந்த டைம் அரைச்சி போட்டால் போதும். நல்லா வெந்துருச்சுன்னா இது கீழே இறங்கிக்கிறோம். கீரை தண்ணி மட்டும்தான் மேலே வரும். பாட்டி இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்க, வால்நட்டும் பாதாமும் அரைச்சிட்டு வந்துட்டேன். அந்த ஊற வச்ச தண்ணியை தான் பாட்டி ஊற்றிருக்கிறேன். வேஸ்ட் பண்ணக்கூடாது ஊற வச்ச தண்ணியை. இப்போ இது கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாட்டி இன்னும் உப்பு போடலை, உப்பு போட்டுக்கிறேன். கீரையும் மென்று சாப்பிட்லாம் நல்லாவே. பாருங்கள், இந்த சூப்பு அருமையாக இருக்கும். உப்பு உப்பு போட்டுக்கிறேன். இந்த சூப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். சீரகம் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. கடுகு ஒரு சிட்டிகை, ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் போட்டுக்கிறேன். நல்லா கடுகு வெடிக்கட்டும், சீரகம் பொரியட்டும். உப்பு கடைசியில் போடுங்க. பாதாம் பருப்பும் கடைசியில் தான் போடணும், ஏன்னா அது வந்து தெரிஞ்சிடும். அதனால தான் பாட்டி கடைசியில் போட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா சூப் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் பாட்டி. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை அதில் ஊற்றிக்கலாம். வந்துட்டாங்க வந்துட்டாங்க தாளிக்கிற சத்தம் கேட்ட உடனே வந்துட்டாங்க. பார்த்திங்கன்னா இந்த சூப்பும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் சூப். பார்த்திங்கன்னா பாட்டி சூப் ரெடி பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா சாதம் வடித்த சாதம் ரெடி ஆயிடுச்சு. கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. ரசம் இருக்குது, தயிர் இருக்குது, காலையில் செஞ்ச வெஞ்சனம் இருக்குது, போதும். பார்த்திங்கன்னா இந்த சூப்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சூப்பு முருங்கைக்கீரையும் பருப்பும் போட்டு கடையல், முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. குழந்தைங்க உங்களுக்கு கடையில் எங்கே பார்த்தாலும் விற்கிது. உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, அடிக்கடி செஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை காலையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சீ ஈஸியாக செஞ்சிடலாம். ஒன்றும் கஷ்டம் இல்லை. உருவி வச்சுட்டிங்கன்னா, நைட் எடுத்து உருவி வச்சிட்டிங்கன்னா கூட காலையில் நீங்கள் இந்த சூப் செஞ்சிடலாம். எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பாட்டி சொன்னது போடுறதெல்லாம் வீடியோவில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. சளி பிடிக்காது, நோயெல்லாம் வராது. இந்த மழை சமயம் மழை அடிக்கடி வருது. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி சொன்ன மாதிரியே இந்த மாதிரி சூப்பு வச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கீரையும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுங்க. ஓகேவா?